எல்லாம் வல்ல ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவா பொற்பாதம் பணிந்து கொண்டு மார்கழி மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். அன்பு கும்பராசி நேயர்களே, கும்பராசி என்பவர்களுக்கு இந்த அற்புதமான மார்கழி மாத பலன் உங்களுக்கு யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தருமானா கண்டிப்பாக அற்புதத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டம். மகர ராசிக்கு வேறு, கும்பராசிக்கு வேறு இல்லை. ஏன்னா இங்கே லக்னாதிபதி எப்படி இருக்கிறார்? சனி பகவான் ஆட்சியாக இருக்கார், லக்னத்திலே அமர்ந்திருக்கிறார். சனி பகவான் எந்த இடத்துல சனி பகவான் சந்திர சேர்க்கை இந்த இடத்துல ஒரு காலகட்டம் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இந்த ஃபாரின் போகக்கூடிய அதிகாரங்கள் இருந்ததுன்னா கண்டிப்பாக நல்லபடியாக போய் வருவாங்க. சந்திரனுக்கு 2ல் ராகு பகவான், குரு பகவான், அதாவது சந்திரனுக்கு 2ல் ராகு பகவான், சனி பகவானுக்கு 2ல் ராகு பகவான், சனி பகவான் ராகு சேர்க்கை, சந்திர ராகு சேர்க்கை. அதனால் ஃபாரின் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குதுன்னா தாராளமாக போகலாம். வருமான ஸ்தானம் ராகு பகவான் இருக்கிறார். கும்பராசிக்காரர்களுக்கு ஃபாரின்லேருந்து வருமானம் வரக்கூடிய ஒரு தன்மையும் இருக்கிறது. அதே போல் லக்னத்துக்கு 10ஆம் அதிபதி ஆட்சியாக இருக்கிறார். அந்த ஆட்சி எப்படி இருக்குது அப்படின்னும் போது பார்த்தோம்னா லக்னத்துக்கு 3ஆம் அதிபதியாக வரக்கூடியவரும் 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஆட்சி பெறுகிறார். பலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். லக்னத்துக்கு 2ஆம் அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் 3ல் இருக்கிறார். அதுவும் நன்மையை தரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறார். குடும்ப ஸ்தானாதிபதியாக வரக்கிற 3ஆம் அதிபதி, வாக்கு ஸ்தானாதிபதி, குடும்ப ஸ்தானாதிபதி, வருமான ஸ்தானாதிபதி எல்லாருமே எப்படி இருக்கிறாங்க? நல்லா இருக்கிறாங்கன்னா நல்லா இருக்கிறாங்க, எந்தவித குறைகளும் இல்லை. லக்னத்துக்கு 4ஆம் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிர பகவான் எங்கே இருக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா லக்னத்துக்கு 9ல் பாக்கியத்தோட ஆட்சியாக இருப்பார். சனி பகவான் சுக்கிர சேர்க்கை, சனி பகவான் சந்திர சேர்க்கை எல்லாம் விசேஷமான முறையில் தான் இருக்குது. லக்னத்துக்கு 5ஆம் அதிபதியாக வரக்கூடியவர் எங்கே இருக்கிறார்? லக்னத்துக்கு அதாவது 11ஆம் இடத்துல சூரிய சந்திர சேர்க்கை 7ஆம் அதிபதியோட சேர்ந்திருப்பார். அதுவும் ஒரு விசேஷமான ஒரு தன்மை இருக்குது. 8ஆம் அதிபதியாக வரக்கூடிய புத பகவான், 5ஆம் அதிபதியாக வரக்கூடிய புத பகவான் லாபத்தில் இருக்கிறார். இது நன்மைன்னா திடீர் அதிர்ஷ்டங்கள், யோகங்கள், பாக்கியங்கள். கும்பலகணக்காரருக்கு 5ஆம் அதிபதி பாதிப்பானவர் இல்லை, இருந்தாலும் அவர் 8ஆம் அதிபதி. அந்த 8ஆம் அதிபதிக்குன்னு உண்டான ஒரு சில வேலைகளை அவர் கண்டிப்பாக செய்வார். அதனால் அதில் கவனத்தோடு இருக்கணும். நிறைய கவனங்கள் செலுத்தணும். நிறைய கவனங்கள்னால் என்னென்னா பெருமாள் வழிபாட்டு முறையில் நம்ம நிறைய இருக்கணும். பெருமாள் வழிபாட்டு முறை, பெருமாளுக்கு நிறைய கைங்கரியங்கள் செய்கிறது. பெருமாள் கோயிலில் போய் கைங்கரியம்னா என்ன அப்படின்னா நம்ம கொடுக்கக்கூடிய பொருட்கள், நமக்கு செய்யக்கூடிய பூஜைகள், இந்த விசேஷம். இப்போ நம்ம பெருமாள் கோயிலில் போய் நாம் பூஜை பண்ணுறோம்னா முடியுமா? அதாவது அப்போ கைங்கரியம் நாம் அங்கே கோவிலில் போயிட்டு ஒரு சில விளக்குகள் கொடுக்கலாம், இல்லை நம்ம பொருட்கள் கொடுக்கலாம், நிறைய தானங்கள் கொடுக்கலாம். இந்த தானங்கள் வந்து கோவிலுக்குன்னு நம்ம கொடுக்கணும். எண்ணெய் தானம் கொடுக்கலாம். எண்ணெய் அதாவது விளக்கேற்றுறதுக்கு எண்ணெய் நான் கொடுக்குறேன். அதாவது என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம விளக்கேற்றுறதுக்கு எண்ணெய் எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம விளக்கேற்றிட்டு வர்றது மட்டும்தான் நம்மளுடைய குறிக்கோளாக இருக்கும். ஆனால் அந்த விளக்கேற்றுறதுக்கு கோவிலில் விளக்கேற்றுவாங்கள்ல, உள்ள கருவறையில் ஒரு விளக்கேற்றுவாங்க. நிறைய பேர் இன்னைக்கு வரைக்கும் இது வந்து நிறைய பேர் வந்து அதை செய்யறதே கிடையாது.
கோவிலில் கருவறையில் ஒரு விளக்கேற்றுவாங்க. அந்த விளக்கு ஏற்றுறதுக்கு எண்ணெய் யார் கொடுப்பா? அவங்க எடுத்துன்னு வர்ற எண்ணெயை சுவாமி அதை கொஞ்சோண்டு அதில் ஊற்றிடுங்க சுவாமி அப்படின்றத தான் நான் பார்த்துருக்குறேன். ஆனால் அந்த கருவறையில் இருக்கிற கோவிலுக்கு என்ன நம்ம கொடுக்கணும் அப்படின்றத நம்ம தெரியாது. சுத்தமான விளக்கெண்ணையோ, சுத்தமான நல்லெண்ணெயோ, சுத்தமான இழுப்பு எண்ணெயோ, சுத்தமான நெய்யோ, சுத்தமான தேங்காய் எண்ணெயோ, இல்லை அந்த 5 பொருள்களை கலந்தோ நீங்கள் கொடுத்தீர்களானால் அந்த விளக்கு ஏற்றுறதுக்கு நீங்கள் இந்த 5 பொருளை கலந்து கூட கொடுங்க. ஒரு சிலர் நம்பிக்கை இல்லாத இருப்பாங்க. அதை கொடுக்குற அந்த கோயிலில் கொடுக்குறோம், கோயிலில் அவங்க ஏற்றுவாங்களா ஏற்ற மாட்டாங்களா அப்படின்னு ஒரு சிலர் கொடுக்கும்போது என்ன பண்ணுவாங்க, நம்ம அண்ணாமலையார் தீபம் ஏற்றும் போது ஒரு விசேஷமான ஒரு முறை உண்டு. தீபத்துக்கு டோக்கன் வாங்குவோம், இல்லை தீபத்துக்கு நெய் நம்ம வந்து அளந்து அந்த எடை போட்டு நான் 1 கிலோவுக்கு பணம் கட்டுறேன், 2 கிலோவுக்கு பணம் கட்டுறேன் அப்படின்னும் போது அந்த பணம் கட்டும் போதே கோவில் நிர்வாகம் என்ன பண்ணுன்னா ரொம்ப விசேஷமாக பண்ணுவாங்க. அந்த நெய்யை கூட ஒரு கொஞ்சம் கற்பூரம் கொடுப்பாங்க. அந்த கற்பூரத்தை என்ன பண்ணுவாங்க, அந்த பக்தர்கள்கிட்டயே கொடுத்து அந்த நெய்யில் போட சொல்லுவாங்க. நெய்யில் போட்டு அதை எடுத்துன்னு போவாங்க. என்னென்னா அந்த நெய்யை திருப்பி மறுபடியும் வியாபாரம் பண்ண முடியாது. இப்போ மக்களுக்கு அது எதுக்காக இந்த கற்பூரம் கொடுத்தாங்கன்னு நிறைய பேருக்கு தெரியாது. கற்பூரம் அந்த நெய்யில் போட்ட தொட்டு எரியுமா அப்படின்னா எப்படி எரியும்? கற்பூரம் தேங்காய் எண்ணெயிலையோ நல்லெண்ணெயிலையோ பட்டுடுச்சுன்னா, தண்ணியிலையோ பட்டுடுச்சுன்னா எரியாது. ஆனால் அந்த கற்பூரத்தின் அந்த நெய்யில் போடும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா அந்த கற்பூரம் அந்த நெய் முழுவதும் கற்பூர வாடை வந்துடும். அப்போது அது முழுமையாக எங்கே போய் சேரும்? இறைவன்கிட்ட தான் போய் சேரும். இந்த விஷயத்தை நம்ம அண்ணாமலையார் கோவிலில் அற்புதமாக பண்ணிகிட்டே இருப்பாங்க. இது இன்று வரும் நடந்து கொண்டே இருக்கிறது. சிறப்பாக இருக்கும். இப்போ அந்த மாதிரி பக்தர்கள், நம்பிக்கை இல்லாத ஒரு சில பக்தர்கள்லாம் வருவாங்க. எப்படி இருப்பாங்கன்னா, இதை கோவிலுக்கு போகுமா இல்லை கோவிலில் இருக்கிறவங்க யாராவது எடுத்துப்பாங்களா அப்படின்னு. எந்த ஒருத்தரும் கோவிலிருந்து ஒரு பொருளை எடுத்துகிட்டு போயிட்டுலாம் இது பண்ண மாட்டாங்க. ஆனால் உங்களுக்கு அப்படி நம்பிக்கை இல்லைன்னா இந்த 5 எண்ணெயை கலந்துருங்க. கலந்துட்டு இறைவனுக்கு 1 லிட்டரோ 2 லிட்டரோ 5 லிட்டரோ 10 லிட்டரோ 20 லிட்டரோ உங்களுக்கு என்ன முடியுமோ அந்த மாதிரி கைங்கரியமாக அந்த கோவிலில் நிரந்தரமாக விளக்கு எரியறதுக்கு, அந்த தீபம் எரியறதுக்கு நீங்கள் வந்து கொடுங்க அந்த எண்ணெயை. சுவாமி இதை நீங்கள் வந்து இந்த தீபத்தில் நீங்கள் சேர்த்துருங்க சுவாமி அப்படின்னு நீங்கள் ஒரு 1 லிட்டரோ 2 லிட்டரோ 5 லிட்டரோ நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவங்க டெய்லி அதை ஊற்றிட்டுருப்பாங்க.
நம்ம நினைப்போம் நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு விளக்கு 100 கிராம் 100 கிராம் எண்ணெய் வந்து பிடிக்கும், 100 மில்லி எண்ணெய் பிடிக்கும், அந்த மாதிரி நம்ம நினைப்போம். ஆனால் ஒரு கோவிலில் இருக்கிற ஒரு விளக்கு ஒரு நாளைக்கு 2 லிட்டரும் 3 லிட்டரும் செலவாகும். நீங்கள் கொடுக்குற அந்த 1 லிட்டருன்றது அன்றைக்கி ஒரு நாளுக்கு அது செலவாகுமே தவிர, அதனால் முடிஞ்ச வரைக்கும் அந்த கைங்கரியங்கள் செய்யுங்க. அந்த கும்பராசிக்காரர்கள் அதுவும் பெருமாள் கோயிலுக்கு கைங்கரியம் இந்த விளக்கு எண்ணெயெல்லாம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு யோகத்தையும் பாக்கியத்தையும் அள்ளி தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். மார்கழி மாத பலன் நிறைய விரத முறைகள், இந்த ஏகாதசி விரத முறைகளை சிறப்பாக இருங்க. உங்களுக்கு அற்புத பாக்கியத்தை பலத்தை அள்ளி தரக்கூடிய மாதமாக இந்த அற்புதமான மாதம் அமையும்.